நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் அவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன்களில் ஒன்பது டு பதினைந்து தேதிகளுக்கான வார ராசி பலனை இப்போது பார்ப்போம். முதலில் மேஷம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறுதூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் லாபம் என்பது ஏற்படும். முதலீடு செய்து தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் எதிர்பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உள்ளது. நண்பர்கள் விஷயத்தில் சில ஏமாற்றங்கள் என்பது ஏற்படும். ராசிக்கு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே பணவரவு என்பது லாபகரமானதாக இருக்கும். தங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் நல்லதொரு ஆரம்ப காலமாக உள்ளது. பு தொழிலில் புது முயற்சி மேற்கொள்ள இந்த வாரம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடும். வார இறுதியில் தேவையில்லாத மன அழுத்தம், டென்ஷன் ஏற்படக்கூடும். துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்கும். மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் வேலை தொடர்பாக இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் என்பது உள்ளது. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உடல்நிலையில் கொஞ்சம் தொய்வு நிலை காணப்படும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு வந்து இந்த வாரம் உள்ளது. கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருப்பதால் இந்த வாரம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். தோள்பட்டை இடங்களில் நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் என்பது இருக்கும். உயர் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தையின் உடல்நலத்தில் தொய்வு என்பது காணப்படும். பணவரவு மட்டும் இந்த வாரம் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் நல்ல முறையில் வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் மூலம் பணவரவுகள் என்பது இருக்கும். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்பது நண்பர்கள் இல்லை உயர் அதிகாரிகள் அவங்களிடம் வாக்குவாதம் என்பது இருக்கவே கூடாது, தவிர்க்கணும். சில பெரிய மனிதர்களின் நட்பு என்பது உருவாகும். பட் அந்த நட்பு என்பது உங்களை சங்கடத்திற்கும் பிரச்சனைக்கும் உள்ளாக்கும் வகையில் இருக்கும். பார்த்து பழகணும். இந்த வாரம் பழகக்கூடிய நண்பர்கள் பழக்க வழக்கம் பெரிய மனிதர்களிடம் அனைவரிடமும் பார்த்து விட்டு கொடுத்து செல்வது, வம்பு வழக்குகள் எதுவும் வைத்திருக்காமல் இருப்பது நல்லது. நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த வாரம் என்பது இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொழிலில் புதிதாக பழக்கம் ஏற்படும் நண்பர்கள் மூலம் நன்மை என்பது ஏற்படும். புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வகையில் நல்ல ஒரு ஆரம்ப காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் என்பது கண்டிப்பான முறையில் நடைபெறும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
துலாம் ராசி நண்பர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பெண் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய வாரமாக இந்த நாட்கள் என்பது அமையும். பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் மனதிற்கு பிடித்த படிப்பை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இந்த நாட்களில் கூடி வரும். புதிய வேலை வாய்ப்பு தேடி உங்களை தேடி வரும். உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி உங்களின் மேலதிகாரிகள் சப்போர்ட் செய்வார்கள். அரசாங்கம் சம்பந்தமான வேலைகள் என்பது அரசு துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்லது ஒரு வாரமாக இந்த வாரம் என்பது அமைகிறது. அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் முதல் நாளே திடீர் பணவரவு என்பது வரக்கூடிய வகையில் உள்ளது. இந்த வாரமானது ராசிக்கு பாக்கியாதிபதி சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக பாக்கியஸ்தானத்திலே வரக்கூடிய நல்லதொரு அமைப்பு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் எதிர்பார்த்த பணிகள் வெற்றி என்பது கிடைக்கும். அதைத் தொடர்ந்து பதிமூணு பன்னிரெண்டாம் ஆகிய தேதிகளில் தொழிலில் காரியங்களில் இருந்து வந்த தடைகள் என்பது விலகும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு. தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வண்டி வாகனம் வீடு போன்றவை வாங்குவதற்கான நல்லதொரு ஆரம்பம் என்பது ஏற்படும். பதினொன்று பன்னெண்டு ஆகிய தேதிகளில் பிரயாணங்களில் கவனம் என்பது தேவை. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனை ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ராசி மகர ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கேற்ற வரன் அமையும். ஆபரண சேர்க்கை என்பது இந்த வாரங்களில் இருக்கும். பணவரவு நல்ல முறையில் திருப்தி கொடுக்கும். யாரிடமும் வாக்குறுதி மட்டும் கொடுக்க வேண்டாம். கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது தேடி வரக்கூடிய வாரமாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு வரவு பணவரவு என்பது திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது இந்த வாரம் உண்டு. குலதெய்வ வழிபாடு என்பது செய்வீர்கள். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க யோகமான வாரமாக இந்த வாரம் உள்ளது. எதிர்பார்த்தவர் மூலம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்கள் மூலம் பிரச்சனைகள் என்பது வரும். குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உள்ளது. நன்றி.